ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தீபத்தை பற்றின பதிவு தாங்க. தீபத்தை பற்றியும் Deepam ஏற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பற்றிய பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஒளி வடிவான இறைவனை தீபமேற்றி வழிபடுவது நமக்கு எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யும். வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதே மிக சிறந்த பலன் தரும் என்கின்றனர். எத்தனை எத்தனையோ அரசர்களும் கோயில்களில் Deepam ஏற்றுவதையே மிக சிறந்த திருப்பணியாக செய்துள்ளனர். எல்லா நாளுமே தீபமேற்றி வழிபடுவது உயர்வான பலனை தரும் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபமேற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். வீடாக இருந்தாலும் சரி, கோவிலாக இருந்தாலும் சரி, நாம் சாதாரணமாக செய்யப்படும் பிரார்த்தனையை விட தெய்வத்தின் முன்பு விளக்கேற்றி வைத்து செய்யப்படும் பிரார்த்தனைக்கு ஆற்றல் அதிகம் என்பார்கள். நாம் ஏற்றும் விளக்கின் சுடரில் நம்முடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் ஆகியவற்றை எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டு விளக்கேற்றி நாம் பிரார்த்தனை செய்யும் போது நம்முடைய வீட்டில் தெய்வம் எழுந்தருளி நமக்கு நிச்சயம் அருள் செய்யும். நம்முடைய வேண்டுதலும் விரைவில் நிறைவேறும். காலையில் அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டில் விளக்கேற்றி மனம் கமழும் சாம்பிராணி போடுவது லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யும் வழிபாடு 2 மடங்கு பலனை கொடுக்கும் என்பார்கள். இந்த சமயத்தில் மங்களகரமாக வாசல் தெளித்து அரிசி மாவால் கோலமிட்டு வீட்டின் நிலைவாசலிலும் பூஜை அறையிலும் விளக்கேற்றி வைப்பது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அழிப்பதுடன் தெய்வீக தன்மையை கொண்டு வரும். நமது இல்லங்களில் அனைவரும் காலை மாலை என 2 வேளைகளிலும் நமது பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும் என சாஸ்திரம் சொல்கிறது. இறைவனை ஜோதி வடிவமாக அல்லது ஒளி வடிவமாக வழிபடுவது இந்துக்களில் ஒரு விதமான வழிபாட்டு முறையாகும். நாம் அனைவருக்கும் ஏதாவது ஒரு வேண்டுதல், இறைவனிடம் வைக்க வேண்டிய கோரிக்கை என ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அந்த வேண்டுதல் விரைவில் நிறைவேறும் என்றால் விளக்கேற்றும் போது இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றுவது உங்கள் வேண்டுதல் நிறைவேற மிகவும் உதவியாக இருக்கும். இப்போ இந்த மந்திரத்தை பார்க்கலாங்க. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
அடுத்த மந்திரம் Deepam ஜோதி பரபிரம்மம் Deepam ஜோதி ஜனார்த்தனம் தீபோமே ஹரது பாபம் Deepam ஜோதி நமோஸ்துதே. அடுத்த மந்திரம் சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பந்தம் சத்ரு புத்தி விநாசாய தீபஜோதி நமோஸ்துதே. அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ளது திருப்புகழிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். இந்த வரிகள்ல தீபமங்கள ஜோதி உன்னை நமஸ்கரிக்கிறேன், தூய அம்பல லீலா சிவபெருமானாகிய ஜோதியாகிய காட்சி தருபவரே அந்த சிவபெருமானையும் நமஸ்கரிக்கிறேன்னு சொல்லி, தேவ குஞ்சரி பாகா நமோ நம முருகரையும் நமஸ்கரிக்கிறேன் வேண்டிக்கிட்டு அருள் தாராய்ன்னு கேட்குறோம். இந்த 4 மந்திரங்களையும் விளக்கேற்றும் போது விளக்கு ஏற்றி முடித்த பிறகும் சொல்லி மனதார வழிபட்டு வந்தால் நாம் இறைவனிடம் முன்வைத்த கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும். அதோடு விளக்கேற்றுவதால் கிடைக்கும் பலனும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். தீபமேற்றி இறைவனை மனதார நினைத்து இந்த மந்திரங்களை சொல்லி வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறும். கண்டிப்பா இறைவனோட அருளும் உங்க குடும்பத்துக்கு முழுமையாக கிடைக்க பெறுவீங்க. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் நம சிவாய.